இவனுக்கு வணக்கம். தற்பொழுது கிருஷ்ண ஜெயந்தியின் கடைசி பகுதியாக பகுதி 9 வெளியிடப்படுகிறது. இந்த 9வது பகுதியில் அதற்கான சமர்ப்பணம், அர்க்கியம், சங்கல்பம், உபாயன தானம் மற்றும் மறுநாள் காலையில் செய்யக்கூடிய புனர்பூஜை, யதாஸ்தானம் பற்றி இதில் தெளிவாகவும் விரிவாகவும் டிஸ்கிரிப்ஷனில் கூறப்படும். மொத்தம் 8 பகுதிகள் முன்னால் வெளியிடப்பட்டுள்ளன. தற்பொழுது 9வது பகுதி நிறைவு பகுதியாக வெளியிடப்படுகிறது. இந்த பகுதியில் சொன்ன விஷயங்கள் அனைத்தும் தெளிவாக கூறப்படும். இந்த விஷயத்தில் அனைவரும் இந்த பூஜையை செய்து அனைவரும் வெற்றி பெற வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. இந்த பூஜையை முடித்த பிறகு இரவு அன்று பாகவதம் 10வது ஸ்கந்தம், கீதோபதேசம், பாகவதம், ஸ்ரீ கிருஷ்ண ஜனனம் பாராயணம் உத்தமம். இதுகளை மீண்டும் மீண்டும் படித்து வரும் பொழுது அவர்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும், வெற்றி கிடைக்கும், இழந்த பொருள்கள் அனைத்தும் கிடைக்கும். அதனால் அவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் அருளாசிகளும் கிருஷ்ணனுடைய பூரண அருள் முழுமையாக கிட்டும்படி கிருஷ்ணனை வேண்டி இந்த பூஜை முறையை முடிக்கின்றேன்.